உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில நேற்றைய தினம் ரஃபாவுடைய எல்லையில தொடர்ந்து இஸ்ரேல் வான்வழியாக தாக்குதல் நடத்தி பல நபர்களை துடிதுடிக்க எரிச்சே கொன்றிருக்கு அப்படிங்கிற அண்மை செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் எகிப்து மற்றும் அந்த ரஃபாவுடைய எல்லையில இஸ்ரேல் மற்றும் எகிப்துடைய இராணுவ வீரர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவு சண்டை நடந்திருக்கு. ஸோ இந்த தன் சண்டையுடைய தாக்கம் எகிப்து அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி எடுக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை குறித்தும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய நகர்வுல இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு இறுதியாக வெளிப்படையாக தனது முடிவை இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாரு. அப்படி என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, இறுதியாக சொல்கிறார், இனிமேல் போர் நிறுத்தம் என்பது கிடையாது, பணைய கைதிகள் பரிமாற்றம் என்பதும் கிடையாது, இனிமேல் உச்சகட்ட போர் தான், பலகட்ட நடவடிக்கை அடிப்படையில் எங்களது போரை விரிவுபடுத்த போகிறோம், எந்த இடத்துலையும் வெள்ளக்கொடியை தூக்கி நாங்கள் சமாதான ஒப்பந்தத்துக்கு தயாராக இல்லை, எந்த கட்டத்திலையும் நாங்கள் ரஃபாவை விட்டு வெளியேற தயாராக இல்லை, எங்களுக்கு வெற்றி என்பது வேண்டும், அந்த வெற்றியில ஹமாஸ் என்ற தீவிரவாத அமைப்பு அழிக்கப்பட்டு இந்த நிலம் என்பது பாதுகாப்பான நிலம், இங்கு இஸ்ரேல்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு உறுதி செய்யும் வரை நிச்சயமாக நாங்கள் ஓய மாட்டோம், நாங்கள் முன்னேறி செல்வோம், வெற்றியை சுவைத்தே தீர்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நெத்தன்யாகு வெளிப்படையாகவே பதிவு செஞ்சிருக்கிறாரு. இந்த பதிவுல வெளியிருந்து வெளிநாடுகள், ஐநா போன்ற அமைப்புகள், சர்வதேச நீதிமன்றங்கள் என்ன அழுத்தங்கள் குடித்த கொடுத்தாலும், உள்நாட்டில் வெளிநாட்டில் எப்படி அழுத்தங்கள் வந்தாலும் அந்த அழுத்தங்களுக்கு நான் அஞ்ச போறது கிடையாது, எனது இலக்கை நான் அடைந்தேன் தீர்வேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வெறிபிடித்த மிருகத்தை போல இன்னைக்கு நெத்தன்யாகு தனது தீவிரவாத செயல்பாட்டுல கூறு கூடுதலான ஒரு நிலையை நோக்கி சென்றிருக்கிறாருன்னு பார்க்க முடியுது. ஸோ நெத்தன்யாகுடைய ஸ்டேட்மெண்ட், இனி நெத்தன்யாகுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் எந்த விதத்திலுமே பணைய கைதிகளுடைய பரிமாற்றமோ அல்லது போர் நிறுத்தமோ நடைபெறாது அப்படிங்கிறதான் அதிகாரப்பூர்வம் நம்மளால பார்க்க முடியுது. காரணம், இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி சர்வதேச நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு, அந்த உத்தரவை இன்னைக்கு மதிக்காம வந்து இஸ்ரேல் செயல்பட்டு இருக்குது. ஐசிசி ஆகட்டும், ஐஜிசி ஆகட்டும், குற்றவியல் நீதிமன்றம், சர்வதேச நீதிமன்றங்கள், ஹேக்கில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவு கொடுத்துச்சு, உடனடியாக ரஃபாவுடைய நடவடிக்கையை நிறுத்துங்க, ரஃபாவில் நீங்க யூஎன் ஐநாவுடைய முகமைகள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறீங்க, உடனடியாக நிறுத்துங்கன்னு சொல்லி கொண்டிருந்த அந்த வேளையில கூட இன்னைக்கு இப்படிப்பட்ட நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த எடுத்ததன் விளைவுதான் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ரஃபாவுடைய எல்லையில இரவு நேரத்துல வான்வழியாக இஸ்ரேலுடைய தீவிரவாத படை தாக்குதல் நடத்துச்சு. எப்பவும் அல்லாத அளவுல மிகப்பெரிய உயிர் சேதம்னு சொல்லலாம். குறிப்பாக யூஎன் ஐநாவுடைய யூஎன்ஆர் இருக்குல்ல, இந்த முகமைக்கு உட்பட்ட முகாம்கள்ல தங்கியிருந்த பலஸ்தீன் மக்கள் மேல தாக்குதல் நடந்ததுல உடலெல்லாம் பற்றி எரிந்து அலறிக்கொண்டே கருகிய நிலையில கிட்டத்தட்ட முப்பது ஜனாசாக்கள் தியாகிகள் இந்த சம்பவத்தில் இறந்திருக்காங்க. மேலும் நுஸ்ரத் முகாம்ல முப்பது நபர்கள், அதே போல பாத்தீங்கன்னா கான் யூனிஸ் பகுதிகள் மற்றும் ஜவாலியா முகாம், இந்த இடங்களெல்லாம் பத்து இருபது முப்பதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடங்களாக நடைபெற்ற தாக்குதல்ல மிகப்பெரிய அளவுல உயிர் சேதம். குறிப்பாக இந்த ரஃபாவுடைய நடவடிக்கை குறித்து இன்னைக்கு பல் பல்வேறு நாடுகள், சர்வதேச நாடுகள் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அரபு நாடாக இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, குவைத்து, பஹ்ரைன் போன்ற நாடுகள் எப்பயும் போலவே ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக யூரோப் ஒன்றிய நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் சார்புடைய நாடுகளாக இருக்கக்கூடிய ஜெர்மனி ஆகட்டும், அதே மாதிரி பிரான்ஸ் ஆகட்டும், பிரான்சுடைய தலைவர் இமானுவேல் மெக்ரான் ரஃபாவுடைய நடவடிக்கை மிகவும் கொடூரமானது, இதை உடனடியாக நிறுத்தணுங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காரு. மறுபக்கம் ஜப்பான் இதுவரையும் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலையில இருந்துச்சு. இன்னைக்கு ஜப்பான் சொல்லியிருக்குது, இந்த ரஃபாவுல பெண்கள், ஆண்கள், குழந்தைகளை கொல்வது என்பது நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும், இது ஒரு பெரிய போர்க்குற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் தனது கண்டன அறிக்கையை கொடுக்குது. ஸோ பிரான்ஸ் ஆகட்டும், ஜப்பான் ஆகட்டும், இன்னும் வந்து ஜெர்மனி ஆகட்டும், ஜெர்மனில எந்த அளவு போயிருக்குன்னா நான் ஐசிசியுடைய ரூலை நான் மதிக்கிறேன், ஐசிசி கொடுத்த அந்த உத்தரவை உடனடியாக நான் அமல்படுத்துறேன், ஜெர்மனிக்குள்ள நெத்தன்யாகு கால் வச்சார்னா உடனடியாக எங்கள் அரசு கைது செய்யும் என்ற அளவுக்கு இன்னைக்கு ஜெர்மனி போயிருக்கு. ஸோ மேற்குலக நாடுகள், யூரோப் கண்ட்ரிகள் இஸ்ரேலுக்கு எந்த அளவு சார்பு நிலையில் இருந்தாங்களோ இன்னைக்கு ஐசிசியுடைய உத்தரவு, குறிப்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு இன்னைக்கு பல விஷயங்கள், பல நிலைப்பாட்டை, குறிப்பாக கனடா, கனடாவுடைய தலைவர் ஜஸ்டின் ட்ரூடோ இவரும் கூட இன்னைக்கு வந்து இந்த ரஃபாவுடைய நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த அளவு இன்னைக்கு மேற்குலகத்திலிருந்தும் எதிர்ப்புகள் வந்துருச்சு, அரபு நாடுகளிலிருந்தும் எதிர்ப்புகள் வருது, ஒட்டுமொத்த உலகமும் எதிர்க்கிறது. இருந்த போதும் ரஃபாவுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கூட பின்தங்காமல் நாங்கள் செயல்படுவோங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி தான் இன்னைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இவருடைய உச்சகட்ட பிளான் என்னன்னா, ரஃபாவின் வழியாக எகிப்தை நோக்கி இந்த மக்களை தள்ளி அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும், சினாய் குன்றுகள் மற்றும் பல்வேறு இடங்களை நோக்கி அவர்களை நாடு கடத்த வேண்டும், அல்லது வேறு இடங்களுக்கு நிலப்பரப்புகளுக்கு அடிச்சு விரட்டி விட்டு இந்த நிலப்பரப்பை கைப்பற்றணும் அப்படிங்கிறதா இஸ்ரேலுடைய எண்ணமாக காணப்படுது. ஸோ இந்த அடிப்படையில் தான் செயல்படுறாங்க. மறுபக்கம் செயற்கையாக துறைமுகம் ஒன்று கட்டினாங்கல்ல, அமெரிக்கா வந்து செயற்கையாக மிதக்கக்கூடிய ஒரு துறைமுகம் வந்து கட்டுச்சு. ஸோ அந்த துறைமுகத்துடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா முன்னூத்தி இருபது பில்லியன் டாலரான செலவு செய்யப்பட்ட துறைமுகம். இந்த கட்டுமானங்கள்லாம் முடிஞ்சு உதவிப் பொருட்கள்லாம் உள்ள போதுன்னு சொல்லக்கூடிய அந்த வேலையில அந்த உதவிப் பொருட்கள் காசா மக்களுக்கு போதான்னு பார்த்தா கிடையாது. மாறாக அங்கு பலஸ்தீன் மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய துருப்புகளுக்கு தான் உணவும் ஆயுதங்களும் பல்வேறு அடிப்படையில் மறைமுகமாக சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு கிடைச்சிச்சு. ஸோ இன்னைக்கு இறைவனுடைய மிகப்பெரிய நாட்டம் என்னன்னு பாருங்க, அந்த துறைமுகம் கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சி விழுந்து இன்னைக்கு தண்ணிக்குள்ள மூழ்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்குது. பாதி மூழ்கிருச்சுன்னு சொல்லலாம். பல வீடியோ காட்சிகள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அளவு இறைவனுடைய செயல்பாடும் இறைவனுடைய நாட்டமும் இந்த இடத்துல வந்து இந்த அயோக்கியர்களுக்கு, இந்த துரோகிகளுக்கு, இந்த இனப்படுகொலையாளர்களுக்கு எதிராக இறைவனுடைய செயல்பாடும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு பெரிய நடவடிக்கை என்பது இன்னைக்கு போய்கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இவ்வளவு நாள் இன்னைக்கு எகிப்துடைய எல்லையில பெரிய பரபரப்பு கிடையாது.
ஒவ்வொரு டைமும் அக்டோபர் ஏழுல இருந்து ரஃபாவுடைய எல்லை நோக்கி வர்றாங்கன்னு தெரியுதா, உடனடியாக எகிப்துடைய தலைவர் ஃபத்தஹ் அல் சிசி என்ன பண்ணுவார்னா உடனடியாக இராணுவத்தை கொண்டு போய் அங்கே குவிச்சு வைப்பார். குறிப்பாக சினாய் குன்று இருக்குல்ல, இந்த இடங்கள்ல ரஃபாவுடைய எல்லையில கொண்டு போய் குவிச்சு வைப்பாங்க. ஆனா இந்த இராணுவ படை, இராணுவ வீரர்கள் ஒரு காலம் இந்த ரஃபாவுக்குள்ள வந்து காசா பகுதியில மிகப்பெரிய அளவுல பாதுகாப்புல ஈடுபடுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. ரஃபாவுடைய எல்லையில சில மாதங்களுக்கு முன்னாடி வடக்குல இருந்து தெற்கு நோக்கி வந்த மக்கள் எல்லாமே ரஃபாவுடைய எல்லையில டென்ட் போட்டு இருக்கிறாங்க. அங்கு இருந்த ஒரு சிறுவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, அந்த ரஃபாவுடைய பார்டர் கிராசிங் பக்கத்துல போய் மேல நிமிர்ந்து பார்க்கறான். அந்த இடத்துல ஒரு அம்ம எகிப்துடைய ராணுவ வீரன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், கையில துப்பாக்கி வச்சுட்டு இருக்கிறான். ஸோ அவன்கிட்ட அந்த சிறுவன் சொல்றான், உன் கையில இருக்க துப்பாக்கி என்கிட்ட கூடு, தைரியமா நான் இஸ்ரேல் எதிர்த்து போராடுறேன், இந்தா கையில இருக்கக்கூடிய சமையல் செய்யும் ப இது பாத்திரக்கட்டு கரண்டி, இதை நீ வச்சு சமையல் செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நக்கலான ஒரு பதிவு அந்த சின்ன பையன் பதிவு செஞ்சிருந்தான். அந்த செயல்கள்லாம் இணையதளத்துல வந்துருந்துச்சு. ஸோ அந்த அளவு கோழைகளாக பலஸ்தீன் மக்களுக்கு எதிராகவும் எகிப்துல போராடக்கூடிய பலஸ்தீனுக்கு ஆதரவாக போராடக்கூடிய மக்களை விரட்டக்கூடிய ஒடுக்கக்கூடிய இடத்துலையும் எகிப்துடைய இராணுவம் இருந்துச்சு. மறுபக்கம் ஜோர்டானுடைய இராணுவம் அப்படிதான் இருந்துச்சு. ஸோ இன்றைய வேளையில எகிப்து சொன்ன அந்த வரையறை எல்லாமே இன்னைக்கு முறியடிச்சு இஸ்ரேல் கிட்டத்தட்ட உள்ள போயிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல போடப்பட்ட டேவி டேவிட் அக்கார்டு, இந்த டேவிட் அக்கார்டு அடிப்படையில எகிப்து என்ன பண்ணும், உள்ள பாதுகாப்புல இருக்கும், ரஃபாவுக்குள்ள இருக்கும், அந்த ரஃபாவுடைய கிராசிங்ல இருக்கும். அந்த ரஃபாவுக்குள்ள, அந்த ரஃபாங்கிறது ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியா, பர்டிகுலர் ஒரு இடம், ஒரு ஊரை போல ஒரு இடம்னு வைங்க. அந்த இடத்திற்குள்ள இஸ்ரேலுடைய படை வந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த டேவிட் அக்கார்டு உடஞ்சிரும், அதுக்கப்புறம் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தில் தான் செயல்பட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ரஃபாவுக்குள்ள அத்துமீறி உள்ள வந்துருச்சு. இன்னைக்கும் எகிப்து மௌனமாக தான் இருந்துச்சு, எந்த விதத்திலும் எதிர்த்தாக்குதலையோ அல்லது வந்து மிகப்பெரிய நடவடிக்கையோ எடுக்கல. ஆனா இன்றைய தேதியில என்ன நடந்திருக்குன்னா, நேற்று நடந்த ஒரு செய்தி என்னன்னா, எகிப்துடைய இராணுவத்தோடு இஸ்ரேலுடைய தீவிரவாத இராணுவம் ஐடிஎஃப் இராணுவம் சண்டை போட்டிருக்குது. போட்டதுல மிகப்பெரிய புகை மூட்டம், மிகப்பெரிய அளவுல சண்டை நடந்திருக்குது. இந்த சண்டையில எகிப்துக்கும் இந்த இஸ்ரேலுக்கும் நடந்த இந்த நேருக்கு நேர் சண்டையில மோதனத்துல எகிப்தை சார்ந்த இரண்டு இராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறாங்க. இஸ்ரேலை சார்ந்த ஒரு இராணுவ வீரர் இறந்திருக்கிறாரு. ஏழு நபர்களுக்கு காயமடைஞ்சிருக்கு. ஸோ அப்ப ரஃபாவுடைய எல்லையில ஒரு பதற்றம் உருவாயிருச்சு. இனி அடுத்த கட்ட போரை நோக்கி எகிப்து நகருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்தவன் நீ எச்சரிக்கை செய்த உனது ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ரஃபாவுக்குள்ள உள்ள நுழைஞ்சான், உள்ள நுழைஞ்சு உனது எகிப்து ராணுவ வீரரை கொலை செஞ்சிருக்கிறான். இதுக்கப்புறமும் ஃபத்தா அல் சிசி மௌனமா இருக்காருன்னா அது முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய அடிவரடியாகவும் ஒரு கேவலமான ஒரு ஜந்துவாகவும் தான் காணப்படுவார் அப்படிங்கிற அளவு தான் இன்னைக்கு விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஸோ அந்த அளவு இன்னைக்கு ரஃபாவில் ஒரு பதற்றமான சூழல் என்பது போய்கொண்டிருக்கிறது. மறுபக்கம் மூன்றாம் உலகப் போருக்கான அனைத்து அறிகுறிகளும் இன்னைக்கு மத்திய கிழக்கு அல்லாமல் வேறு சில நாடுகளையும் நடைபெற்று கொண்டிருக்குன்னு பார்க்க முடியுது. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் போர் என்பது ஆண்டு கணக்கில் போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பலஸ்தீன் இஸ்ரேல் போர் என்பது ஆண்டு கணக்கில் போகுது. அந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய உட்பிரிவாக ஈரானுடைய அமைப்புகள் மத்தியில அமெரிக்காவுக்கு மீதான தாக்குதல், ஈரானுடைய அமைப்புகள் இஸ்ரேல் மீதான தாக்குதல், ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா மேல தாக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடிய பன்முகத்தன்மையில இந்த போர் என்பது மத்திய கிழக்குல விரிஞ்சு நிற்குதுன்னு உங்களால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு தைவான் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு ப அச்சுறுத்தல் என்பது நடைபெற்றிருக்குது. தைவானுக்குள்ள இஸ்ரேலுடைய கெடுபிடிலாம் இருக்கு. இன்றைய தேதியில இன்னைக்கு சீனா மிகப்பெரிய ஒரு படையை திரட்டிட்டு இருக்குது. கடல் மார்க்கமாக தைவானை நோக்கி சென்றடையும். தைவான்ல தனது கடு கெடு கெடுபிடியான நிலைப்பாட்டை எடுக்கும். தைவான் மேல அமெரிக்காவுடைய ஆதிக்கம் இருந்துச்சு, அமெரிக்காவுடைய செயல்பாடு இருந்துச்சுன்னா அது முற்றும் முழுதுமாக ஒழிக்கும் அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு சீனாட்டிலிருந்து வந்த வண்ணம் இருக்கு. இன்னொரு பக்கம் ஈரானுடைய செயல்பாடு இப்ராஹிம் ரைசி அவருடைய மறைவுக்கு பின்னாடி எந்த விதத்திலும் தொய்வடையல. ஈரான் தரமான தனது செயல்பாட்டை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. ஈரான் இன்னும் முன்னேறி கொண்டிருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ ஈரானுடைய தேவை என்பது பல நாடுகளுக்கு இருக்கு. குறிப்பா சூடான் சமீபமாக ஈரான் மற்றும் ரஷ்யாட்ட ஒரு உதவி கேட்டிருக்கு. ஏன்னா சூடானுக்குள்ள உள்நாட்டு புரட்சி போர் என்பது ஒரு சிறிய அளவில் போயிட்டு இருக்கிறனால இதை தடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு ஈரான்ட்டையும் ரஷ்யாட்டையும் ஆயுத தளவாடங்கள் தொழில்நுட்பத்தை வந்து இன்னைக்கு கேட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்தவனும் இருக்கு. மறுபக்கம் இதே ஈரான்ல நியூக்ளியர் என்று சொல்லக்கூடிய அணு ஆயுதத்துடைய திட்டங்கள் வரக்கூடிய வாரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் சொல்லிட்டு இன்னைக்கு ஈரானுடைய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ ஈரான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த ப்ராஜெக்டை கையில் எடுக்குது. அதாவது நியூக்ளியர் வெப்பன் அணு ஆயுதத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை கையில் எடுக்குது. ஸோ இன்றைய தேதியில ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் கிட்டத்தட்ட இன்னைக்கு முப்பது மடங்கு வளர்ந்திருக்குன்னு சொல்ல முடியும். நூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோ அளவிலான யுரோன் யுரேனியம் என்று சொல்லக்கூடிய அந்த தாது பொருட்கள் தன் கைவசம் வச்சிருக்கு. ஸோ இந்த யுரேனியத்தை பயன்படுத்தி தான் இதன் மூலம் வந்து நியூக்ளியர் அணு ஆயுதத்தை அணுகுண்டை வந்து உருவாக்க முடியும் அப்படிங்கிறதா ஒரு கோட்பாடாக இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் வரக்கூடிய வாரங்களில் இந்த யுரேனியத்தை பயன்படுத்தி ஒரு முழு வீச்சிலான ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கி மக்கள் மத்தியில் கொண்டு வந்து அது ஒரு எக்ஸிபிஷனாக காட்டுவாங்க அப்படிங்கிறதான் ஈரான் தரப்புல இருந்து இன்னைக்கு வரக்கூடிய செய்திகளாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இன்னைக்கு அல் கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இவ்வளவு நாள் பணைய கைதிகளை மிகவும் பாதுகாப்பாக வச்சிருந்தோம். ஆனால் இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் இதுவரையும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை இஸ்ரேலே கொலை செஞ்சிருக்கு. ஸோ இதற்கப்புறம் எங்களால் பாதுகாக்க முடியாது. இருந்த போதும் எங்களால் முடிந்த எல்லா பாதுகாப்பையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். மறுபக்கம் இன்னைக்கு நெத்தன்யாகுடைய ஸ்டேட்மெண்ட், இனிமேல் போர் நிறுத்தம் என்பது கிடையாது என்ற அளவுக்கு இன்னைக்கு அந்த எதிரிப்படை நகர்ந்திருக்கு அப்படிங்கும் போது இன்னும் நாங்கள் வந்து சோம்பேறிகளாகவோ அல்லது கோழைகளாகவோ இருக்க மாட்டோம். நாங்கள் இன்னும் வேகமாகவும் இன்னும் உத்வேகமாகவும் நாங்கள் செயல்பட ஆரம்பிச்சிருவோம் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜபாலியா முகாம் பக்கத்துல ஒரு பெரிய கூட்டத்தோட, இஸ்ரேலுடைய பெரிய எதிரி கூட்டத்தோட ஹமாஸ் படை சண்டையிட்டு இருக்குது. ஸோ இந்த படை சண்டையிட்டதுல பல நபர்கள் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க. அதுல சில நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. ஸோ அந்த நபர்களை, அந்த இராணுவ துருப்புக்களை இன்னைக்கு வந்து ஹமாஸ் தன் கைவசப்படுத்தி படுத்தி ஜபாலியா முகாம் பக்கத்துல இருக்கக்கூடிய சுரங்கத்தின் வழியாக அவங்களை இழுத்து போகக்கூடிய காட்சிகள்லாம் வீடியோக்களாகவும் புகைப்படங்களாகவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட பல நபர்கள், எண்ணிக்கையில் கரெக்டாக சொல்லலை, பல நபர்களை வந்து இஸ்ரேல் இராணுவ துருப்புக்களை பணைய கைதிகளாக நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கிறோம். இது ஒரு மாஸ் கேதரிங், ஒரு மாசான ஒரு செயல்பாடாக காணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அபு உபைதா தனது ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு.